அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகை மிதுன ராசினியர்களுக்கு சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் உங்களுடைய வாழ்வு அடுத்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சூரியன், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை ஆட்சியில் உச்சம் பெற்றிருந்த ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் செவ்வாயோடு இருப்பது என்பது அவர் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் சிறந்த ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு வீடு, மனை முதலிய விஷயங்கள் லாபகரமாக இருக்குங்க. குறிப்பா ரியல் எஸ்டேட் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்களில் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கணக்கு வழக்குகள் மற்றும் வங்கி துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் இதுவரை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பல முன்னேற்றங்கள் ஆகியவை தற்போது உங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. கணக்கு வழக்குகள் மற்றும் வங்கி துறையில் உள்ளவர்கள் முன்னேற்றம் பெற இருக்கீங்க. பதவி உயர்வால் சிலருக்கு இடமாற்றங்கள் நிகழ இருக்குதுங்க. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையின்றி இருக்குங்க. பணத்துக்காக கஷ்டப்பட வேண்டி இருக்காது.
ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்குங்க. குருவினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிவதால் நினைத்த எண்ணங்கள் பூர்த்தியாகுங்க. தடங்கள் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தந்தையார் உறவில் கருத்து வேறுபாடு இன்றி பார்த்து கொள்ளவும். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதால் தந்தை உடல் நலனிலையும் கவனம் தேவை. வீண் விரோதங்களை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. குறிப்பாக அபிப்பிராயங்களை வீண் விரோதங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். குறிப்பாக அபிப்பிராயங்களை சொல்லும் போது கட்டுப்பாடோடு இருங்க. பிறர் தூண்டுதலுக்கு இணங்கி விவகாரமாக பேசி சமூக வலைதள விவகாரங்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தது. எல்லா விதத்தில் மிதுன ராசினியர்களான நீங்கள் அதிக எச்சரிக்கையோடு கவனமோடு பொறுமையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்ததுங்க. அது மட்டுமில்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் வக்ர சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். எவ்வளவுதான் நீங்கள் முயற்சித்தாலும் எந்த செலவையும் உங்களால் தவிர்க்க இயலாது. எதிர்பாராத வெளியூர் பயணம் என்று செலவுகளுக்கு காரணமாக அமையுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை பணம் செலவழியுமே தவிர பலன் எதுவும் இருக்காது. நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. நண்பர்கள் உறவினர்கள் ஆகியோருடைய பண பிரச்சனைகள்ல தலையிடாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு ஏற்றது என்பதை கிரகநிலை உங்களுக்கு எச்சரிக்கை செய்துங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். பொறுமை நிதானம் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் வக்ர சனி பகவான் சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதால் பணிச்சுமையும் அலுவலக பிரச்சனைகளும் மனதை அரிக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிட இருக்கு. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலையை அளிக்குங்க. உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளையும் தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே புதிய முதலீடுகள் பணத்தை இழந்து விடுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதனால் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. நிச்சயம் முதலீடு செய்தாக வேண்டும் என்ற நிலை இருந்துச்சு அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. முன்பணமின்றி சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். சந்தை நிலவரம் முன்கூட்டியே விசாரித்து அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு உங்களுடைய சரக்குகளின் விலையை நிர்ணயிப்பது மிக மிக அவசியங்க. சந்தையின் நியாயமற்ற போட்டிகள் கவலையை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நியாயமற்ற போட்டிகளும் பொறாமை கவலை அளிக்குங்க. வழக்கத்தை விட வருமானம் சற்று குறையும், வாய்ப்புகளும் பாதிக்கப்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் நிதி தட்டுப்பாடு ஏற்படக்கூடும். ஆதலால் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்வது நல்லது. வெளிநாட்டு கலை நிகழ்ச்சிகளில் கூட எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் கிடைப்பது கடினந்தாங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த சுக்கிரன் இதர கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உயர்மட்ட தலைவர்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பிறரிடம் விவாதிக்க வேண்டாம் என கிரகநிலை எச்சரிக்கை செய்துங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறை தனது பூரண கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் வக்ரகதியில் தனது பலத்தை இழப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே நீங்கள் பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்கும். அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவும் சகவாச தோஷமும் ஏற்பட்டு மன உளைச்சலை உண்டாக்குங்க. கூடுமான வரையில் பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை அளிக்கும் என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானம் உயர்வும் ஓரளவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. கடும் வெயிலில் நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். பழைய கடன்களை கவலையை அளிக்குங்க. விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் ஆகிய விதைகள் ஆகியவை சற்று தாராளமாகவே உங்களுக்கு கிடைக்க இருக்கு. துலாம் ராசியில் செவ்வாயும் நீச்ச நிலை சூரியனும் சேர்ந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் உடலை வருத்துங்க. தகுந்த மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. வேலை பார்க்கும் பெண்மணிகள் தங்களுடைய மாத சம்பளத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. அதே போல மணமாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமைவது சற்று கால தாமதப்படுங்க. அதனால் கவனமாக இருப்பது அவசியங்க. உடல் உழைப்பையும் வெயிலில் அலைவதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. மிதுன ராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமைகள்ல அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து வந்தால் போதும், எந்தவித தோஷமும் கதிரவனை கண்ட பனி போல் விலகிவிடும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.